ஃபனிகுலர் ரயில்வே உள்ளே போயிட்டு இருக்கோம். 1922 ஸ்டார்ட் பண்ணது. ஸோ நாங்கள் இப்போ அந்த போய் ட்ரெயின் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு போக போகிறோம். டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ணி இப்போ க்யூ வழியாக உள்ளே என்ட்ரி ஆகி போயிட்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து டாப் ஆஃப் பெனாங்லேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு தெரிய வரும். இதுதான் அந்த ட்ரெயின் ரைட் போகிற இது மேப்பு. இன்னொரு க்ளோஸ்அப். ஸோ இதான் அந்த ட்ராமு. இந்த ட்ராமில் தான் போக போகிறோம். ட்ராமில் ஏறியாச்சு ஒரு செல்ஃபி மோடில். ஸோ டிரைவ் ஸ்டார்ட் ஆயாச்சு. They say it's 8 minutes இது இந்த tram. So we are going up. பாருங்க, ஆப்போசிட் சைடில் பாருங்க, சிட்டி பாருங்க. பேக்ரவுண்டில் மேலே போயிட்டு இதுவே சுற்றி ஒரு வீடியோ காட்டுறோம். ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு view of the Penang city. இப்போ பாருங்க, அங்கே ஒரு கெஸ்ட்டு வந்து ஃபோனில் வச்சுருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு டேரக்ட் வியூ இல்லைன்னா அவங்க ஃபோனில் இருக்கிறத காட்டுறேன். எக்ஸிட் ஆயாச்சு, வெளில வந்தாச்சு. அடுத்த செட் ஆஃப் பேசஞ்சர்ஸ் உள்ளே ஏறிட்டு இருக்காங்க. மேலேருந்து அப்படியே பாருங்க வியூ. அந்த வெரி லாங் பிரிட்ஜ் இங்கே இருக்குது. அந்த bridge very clearly visible. Penang சிட்டியும் இங்கேருந்து உங்களுக்கு நல்லா தெரியுது பாங்க. அந்த bay area everything is beautifully visibles. உள்ளே வந்தோடனே பாருங்க, மலேசியாவில் தமிழுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். Welcome வந்து நல்வரவுன்னு தமிழில் எழுதியிருக்காங்க. இதுதாங்க நாங்கள் வந்த ட்ராக். இப்போ போக போகிறத காட்டுறேன். நாங்கள் வந்த ட்ரெயின் இப்போ கீழே இறங்க போகுது. இந்த சைடு நிற்குது. கீழே இறங்கும் போது அப்படியே கீழே ஒரு வியூ காட்டிட்டு நாங்கள் உள்ளே போக போகிறோம். ஸ்டார்ட் ஆயாச்சு. இப்போ அங்கே கீழே போகுது. வரும்போதும் கொஞ்சம் ஸ்லோ ஆகும் போதும் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருக்குது. பட் அதுக்கப்புறம் நல்ல ட்ரெமெண்டஸ் ஸ்பீடில் தான் உள்ளே ட்ராவல் பண்ணிட்டு வந்தான். ஒரு குயிக் ரைட் தான். கீழேருந்து லோவர் ஹில்லேருந்து டாப் இருக்கும்.
இப்போ ட்ரெயின் மேலே வந்தாவே நம்மளால போக முடியும்.
பாருங்க, one more view of Penang city from top. So breathtaking வியூங்க. So ஃபுல்லாக ஜூம் பண்ணுறேன். அதுதாங்க tallest building in Penang.
60th floor.
60 floor பில்டிங்க. அப்படியே பாருங்க, ஒரு க்ரூஸ் ஷிப் இருக்குது. நல்லா கிளியராக தெரிஞ்சுப்பாங்க ஜூம் பண்ணும் போது. இன்னொரு அப்படியே பாருங்க, அப்படியே ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் கிளியராக விசிபிளாக இருக்குப்பாங்க. க்ரீன் கலர் பில்டிங் தெரிதாங்க. அந்த லேண்டெல்லாம் ரீக்ளைம் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் மாதிரி மலேசியாலேயும் இங்கே பெனாங்கில் ரீக்ளைம் பண்ணி அந்த பிரிட்ஜை கட்டி அங்கே லேண்டை வந்து இப்போ திருப்பி அங்கே ரியல் எஸ்டேட் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. புது பில்டிங்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. So okay, top from Penang Hill பாருங்க, one more view of Penang city. Okay friends, subscribe to our channel, put a like button to all our video, kindly share our videos to your friends and families. Bye.